120, அதாவது நீதித்துறையினுடைய தீர்ப்பை மேல்முறையீடு பண்றாங்க. அந்த டிவிஷன் பெஞ்சிலையும் அந்த 144 இது பண்றாங்க. அதுக்கப்புறம் வருது 3 முறை, எல்லாருக்கும் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், 3 முறை வருது. ஆனாலும் கூட அங்க விடாம, பக்தர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காம, சட்டத்தை மதிக்காம, நீதியினுடைய மாண்பை மதிக்காம, நீதித்துறையை கேலி கூத்தாகிற அளவுக்கு திமுக பண்ணிட்டு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒட்டுமொத்த தமிழர்களுடைய மானத்தை கொண்டு போய் அங்க வச்சிருக்கு பாராளுமன்றத்துல. 120 எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க, இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொண்டு போய் சேர்த்துறாங்க. நிச்சயமாக 120 இல்ல, இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவாகுங்கிறது நம்ம வந்து பல வரலாற்றுல நாம படித்திருக்கின்றோம். பாராளுமன்றத்தில் இவர்கள் கொண்டு போனதுனால இதனுடைய இந்த முருக பக்தர்களுடைய அந்த எண்ணம், அந்த நோக்கம் வந்து குலைந்து விடாது. அந்த குன்றம் குமரனுடையது, அதை பத்தின தீர்ப்பு வந்தாச்சு. அந்த தீபத்தூணுக்கான ஆதாரங்கள் பல வகையில் இருக்கு. எவ்வளவு புரட்டு, எவ்வளவு பசப்பு வார்த்தைகள், எவ்வளவு நயவஞ்சகத்தனம், அத்தனையும் நாம பார்க்க முடியுது. ஆனா நிச்சயமாக தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மறுபடி வெல்லும் சொல்லுவாங்க. தர்மம் மறுபடி வெல்லும், பெரிய வெற்றியாக இருக்கும், அது சாதாரண வெற்றியாக இருக்காது. அதனால இந்த இம்பீச்மெண்ட் மோஷனு, பதவி நீக்கம் செய்யறது, இந்த பயமுறுத்தலுக்கெல்லாம் நாம யாரும், ஏன்னா தர்மத்தின்படி வாழக்கூடியவங்க, அறத்துக்காக வாழுகின்றவர்கள், அறத்தின்படி ஆன்மீகத்தின்படி வாழணும்னு நினைக்கிறவங்க. அதனால இந்த மாதிரியான பல விஷயங்களும் சந்திக்கிறதுக்கான இறைவனுடைய அருளால அதுக்கான திராணி, தெம்பு, தைரியம் அனைத்தும் இருக்குது.
சார், அரசியல் ரீதியாக தான் இந்த கருத்துக்களை வந்து தாக்குதல் நடத்துவாங்க அரசியல்வாதிகளுக்குள்ள. ஆனா ஒரு தீர்ப்பு வழங்கினதுக்காக ஒரு நீதிபதியை வந்து இந்த அளவுக்கு பதவி நீக்கம் பண்ற அளவுக்கு.
இது மாதிரி உலகத்துல வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இது மாதிரியான என்னை விட கற்றாய்ந்த வழக்கறிஞர்கள் சொன்னா நல்லா இருக்கும். இது வரைக்கும் எனக்கு தெரிந்து என்னுடைய 40 ஆண்டு கால பொது வாழ்க்கையில ஒரு நீதியையும், அதாவது தீர்ப்பையும், அந்த தீர்ப்பை வழங்கிய நீதி அரசரையும் இந்த அளவுக்கு கேவலமா பண்ணது இல்லை. திட்டமிட்டு பண்றாங்க. அதெல்லாம் எடுத்தோம்னாவே ஒரு 1000 வழக்கு போடணும் நாம. அவர் வகுத்துல நெருப்பெறிகிற மாதிரி போடுறாங்க. என்னென்னவோ விதமான ஜாதி ரீதியா அவரை தாக்குதல் நடத்துறாங்க.